தலைவர் திரு.கே.அண்ணாமலை அவர்களின் முன்னெடுப்பில் மாபெரும் கையெழுத்து இயக்கம் 2025 நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே ஒலக்கூர் கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பொதுமக்கள் தங்கள் பிள்ளைகளின் கல்வி தரத்தை உயர்த்தவும் மாணவ மாணவியர்கள் தங்களுடைய எதிர்காலத்தை உறுதி செய்திடும் வகையிலும் தேசிய மும்மொழி கொள்கையை ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒன்று, தாய்மொழி தமிழ் கட்டாயம். இரண்டாவது, உலக மொழி ஆங்கிலம் தேவையானது. மூன்றாவது, விருப்ப மொழி உங்கள் தேர்வு, இது அவசியமானது. அது இந்தியாக இருக்கலாம், மலையாளமாக இருக்கலாம், தெலுங்காக இருக்கலாம், கன்னடமாக இருக்கலாம், உருதுவாக இருக்கலாம், சைனீஸாக இருக்கலாம், கொரியனாக இருக்கலாம். அது உங்கள் தேர்வு.